Hi friends, this is Amar, welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே போயிட்டு இருக்கோம்னாக்கா வாரிசு நகருங்கிற ஒரு லேஅவுட்டை பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். அது லான்ச்சிங் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. இது பார்த்தீங்கன்னா இது எக்ஸாக்டாக எங்கே இருக்குன்னா பாரதிதாசன் யூனிவர்சிட்டிக்கு நேர் ஆப்போசிட்ல இருக்கு. மெயின் ரோட்ல இருந்து, அதாவது புதுக்கோட்டை பைபாஸ்லேருந்து ஒரு 200 மீட்டர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஸோ இது DTCP with RERA plot. லோன்லாம் நாங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். 75% கிட்ட லோன் அவைல் பண்ணி தரோம். அதாவது மார்க்கெட் வேல்யூலேருந்து 75, 70 to 75% வரைக்கும் லோன் நம்ம எடுத்துக்கலாம். ஃபுல்லாக சிமெண்ட் ரோடு, எல்லா வகையான அம்யூனிட்டிஸுமே இதுக்குள்ளே இருக்குது. பார்க்கு, கார்டன், ஸ்விம்மிங் பூல் இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம். இது லுக் லைக் துபாய், துபாய் ஸ்டைலில் இதை பண்ணியிருக்காங்க. எல்லா வகையான அம்யூனிட்டிஸுமே இதுக்கு பக்கத்துலேயே இருக்குது. பக்கத்தில் இருக்க காலேஜஸ், ஸ்கூலு, மார்க்கெட்டு எல்லாமே பக்கத்தில் இருக்கும். இன்னைக்கு லான்ச்சிங் நடந்துட்டு இருக்கு, அதான் நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. நிறைய பிளாட்டு புக்காக விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. வெஹிக்கிள் நாங்களே அரேஞ்ச் பண்ணிடுவோம். அதனால நீங்கள் அந்த கவலையும் உங்களுக்கு வேண்டாம். இதில் நிறைய அம்யூனிட்டிஸ் இருக்குது. ஸ்விம்மிங் பூலு, ஃபுட்பால் டர்ஃபு, பின்ன வந்து மார்க்கெட்டு, மருத்துவம், காலேஜஸ், ஸ்கூல் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்கும். ஸோ இதில் உள்ள வரையிலே நம்ம இதில் ஒரு பிளாட் வாங்கணுங்கிற ஆசை எல்லாத்துக்குமே வரும். ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வருது. இது ஒரு சதுரடி வந்து 1699, 1799, 1899ன்னு ஏபிசின்னு மூணாக பிரிச்சிருக்காங்க. ஸோ எல்லா டைரக்ஷன்லையும் நம்ம பிளாட் எடுத்துக்கலாம். இப்போ ப்ராப்பர்ட்டி சேல் நடந்துட்டு இருக்கு. ரொம்ப அழகாக இருக்கும். இதுக்குள்ளே உள்ள வரையிலே நமக்கு ஒரு ஆசை வரும் ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு. ஸ்விம்மிங் பூல் தனியாக இங்கே உள்ளவங்களுக்கு மட்டும் இந்த ஸ்விம்மிங் பூலு ப்ளஸ் வந்து கார்டன் எல்லாமே இருக்கும். கேட்டட் கம்யூனிட்டியாக இருக்கும். ஸோ விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்கள். இப்போ நைட் வியூவும் பார்த்துருவோம். நைட் வியூ ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஒரு அழகாக அமைச்சிருக்காங்க இந்த லேஅவுட்டை. ரொம்ப ரொம்ப கம்மியான பட்ஜெட். இந்த பட்ஜெட்டில் DTCP With RERA plot வந்து பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்தில் அமைகிறது கஷ்டம். பட் இங்கேருந்து நம்ம பஞ்சபூர் பஸ் ஸ்டாண்ட் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு 12 கிலோமீட்டர் தான். ஏர்போர்ட் வந்து 9 கிலோமீட்டரில் இருக்குது. பக்கத்துலேயே மருத்துவம், மார்க்கெட் எல்லாமே பக்கத்து பக்கத்தில் இருக்குது. ஸோ ஈவினிங் டைம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்டில் வந்து விருப்பம் கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலை வாங்கிக்கலாம். Thank you for வாட்சிங் Trichy property.